வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது சப்ஜெக்ட் அண்ட் ஆப்ஜெக்ட். சப்ஜெக்ட்னா என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். ஆனாலும் மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். சப்ஜெக்ட் அப்படின்னா ஒரு வாக்கியம் எதை அல்லது யாரை பற்றி கூறுகிறதோ அது அல்லது அவர்தான் சப்ஜெக்ட். இப்போ சில உதாரணங்களை பார்ப்போம். நிலா ரீட்ஸ் அ புக், அதாவது தமிழில் நிலா புத்தகம் படிக்கிறாள். இப்போ இந்த வாக்கியம் யாரை பற்றியது? நிலாவை பற்றி. நிலா புத்தகம் படிக்கிறாள். அப்போ நிலா வந்து ஒரு விஷயத்தை செய்கிறான், நிலாவை பற்றியது. அப்போ நிலா தான் சப்ஜெக்ட். அடுத்தது Surya eats a fruit. Surya பழம் சாப்பிட்றான். சூர்யா என்ன செய்கிறான்? சூர்யா பழம் சாப்பிடுகிறான். அப்போ சூர்யா தான் subject. I am writing a story. இதில் நான் ஒரு கதை எழுதுகிறேன், இதுதான் தமிழில் எழுதி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த ஐ, நான் அப்படிங்கிறது தான் subject. He is having dinner. அவன் இரவு உணவு சாப்பிட்றான். அப்போ இதில் ஒரு செயலை செய்கிறவன் யார்? அவன். அதனால அந்த ஹீ தான் subject. We are playing a game. இதில் யார் சப்ஜெக்டு? We. ஏன்னா நம்ம விளையாடி கொண்டிருக்கிறோம், நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் அப்படிங்கிறது தான் subject. They are வாட்சிங் அ மூவி. அவர்கள் படம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள், தே, அதுதான் subject. She is singing a song. இதில் ஷீ தான் சப்ஜெக்ட். ஏன்னா அவள் பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறாள், அவள் தான் subject. You are drinking coffee. இங்கே சப்ஜெக்ட் யார்? யூ. நீங்கள் காஃபி குடிக்கிறீர்கள். நீங்கள், அந்த நீங்கள் தான் யூ. அடுத்து நம்ம பார்க்க போவது ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட்னா என்ன? ஒரு வாக்கியத்தில் உள்ள சப்ஜெக்ட் எதன் மீது வினையாற்றுகிறதோ அதுதான் ஆப்ஜெக்ட். இப்போ நம்ம ஒரு உதாரணம் பார்ப்போம். இது ஏற்கனவே பார்த்த உதாரணத்தையே நம்ம திரும்பி பார்க்கலாம். நிலா புத்தகம் படிக்கிறாள். இதில் நிலா தான் சப்ஜெக்ட் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ நிலா என்ன செய்கிறா? நிலா வந்து படிக்கிறாள். எதை? புத்தகத்தை. அந்த புத்தகம் தான் ஆப்ஜெக்ட். ஏன்னா நிலா படிப்பது அந்த புத்தகத்தை. நிலா வந்து அந்த புத்தகத்தின் மீது தான் வினையாற்றுகிறாள். வினைங்கிறது செயல். அப்போது அந்த புத்தகத்தையே படிக்கிறாள். அப்போது அந்த புத்தகம் தான் object. Nila reads a book. அப்போ அந்த புக் தான் ஆப்ஜெக்ட். அதே மாதிரி பார்த்தோன்னா தொடர்ந்து அப்படி பார்த்துட்டு வருவோம். Surya eats a fruit. இதில் சூர்யா வந்து சப்ஜெக்ட் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சூர்யா என்ன செய்கிறான்? சாப்பிட்றான். எதை? பழத்தை. அப்போது அந்த பழம் தான் object. I am writing a story. நான் ஒரு கதை எழுதுகிறேன். நான் எழுதுகிறேன் அப்படின்னா எதை எழுதுகிறோம்? எதை? கதையை. அப்போது அந்த கதை தான் ஆப்ஜெக்ட். Is having dinner. அப்போ அவன் டின்னர் சாப்பிட்றான். அப்போ என்ன பண்ணுறான்?
சாப்பிட்றான். எதை? டின்னரை. அப்போ டின்னர் தான் ஆப்ஜெக்ட். இந்த கேள்வியை நம்ம கேட்டு பார்த்துக்கிட்டாலே நமக்கு ஆப்ஜெக்ட் எதுன்னு புரியும். இப்போ பாருங்கள், we are playing a game. நாங்கள் விளையாடிட்டுருக்கோம். எதை? ஒரு விளையாட்டை. அப்போது அது கேம், அந்த வார்த்தை தான் ஆப்ஜெக்ட். They are வாட்சிங் அ மூவி. அவர்கள் ஒரு படம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதை? ஒரு படத்தை. அப்போது எதை பார்க்குறாங்க? படத்தை என்னும்போது அந்த படத்தை தான், அந்த படம் தான் object. She is singing a song. அவள் பாடுகிறாள், பாடிக்கொண்டிருக்கிறாள். எதை பாடிக்கொண்டிருக்கிறாள்? ஒரு பாட்டை. அப்போ அந்த ஒரு பாட்டுங்கிறது தான் object. You are drinking coffee. நீ காஃபி குடித்து கொண்டிருக்கிறாய். இப்போ நீங்கிறது நம்ம ஏற்கனவே தெரியும் சப்ஜெக்ட்னு. குடிப்பது செயல். அந்த செயல் எதன் மேல் செய்யப்படுகிறதுனா காஃபி. அப்போ அந்த காஃபி தான் ஆப்ஜெக்ட். மேலும் சில உதாரணங்களை பார்க்கலாம். Nila is building a sand castle. Nila ஒரு மண் கோட்டையை கட்டுகிறாள். இப்போது இதில் இந்த வாக்கியத்தில் ஒரு விஷயத்தை செய்வது யார்? நிலா. அப்போ செய்பவர் தான் சப்ஜெக்ட். அவள் கட்டுகிறாள். எதை கட்டுகிறாள்? சாண்ட் காசில், மண் கோட்டையை. அப்போ அதுதான் ஆப்ஜெக்ட். அடுத்ததா he plays football. அவன் ஃபுட்பால் விளையாடுகிறான். அவன் கால்பந்து விளையாடுகிறான். இப்போ இந்த வாக்கியம் எதை பற்றியது? அவனை பற்றியது. அப்போ அந்த அவன், ஹீங்கிறது தான் சப்ஜெக்ட். அவன் விளையாடுகிறான். எதை விளையாடுகிறான்? கால்பந்தை விளையாடுகிறான், ஃபுட்பால். அதுதான் ஆப்ஜெக்ட். அடுத்ததை பார்த்தோம்னா the dog is chasing the ball. இதில் the talk அதுதான் வந்து சப்ஜெக்ட். ஏன்னா இந்த நாய் வந்து பந்தை துரத்தி சென்று கொண்டிருக்கிறது தான் நம்ம சொல்கிறோம். அந்த நாய் துரத்துகிறது, எதை துரத்துகிறது? பந்தை. அப்போ அந்த பந்துங்கிறது தான் ஆப்ஜெக்ட். அடுத்தது she bought a dress yesterday. இதில் அவள் நேற்று ஒரு உடையை வாங்கினாள்னு சொல்கிறோம். இந்த வாக்கியம் அவளை பற்றியது. ஷீ அவ சப்ஜெக்ட். அவள் என்ன வாங்கினா? ஒரு உடை வாங்கினா. எதை? ஒரு உடையை. அப்போ அ ட்ரெஸ் அதுதான் ஆப்ஜெக்ட். அடுத்தது the boy is petting his cat. இந்த பாய்ங்கிறது தான் சப்ஜெக்ட். ஏன்னா இந்த வாக்கியம் இந்த பையனை பற்றியது. இவன் என்ன செய்கிறான்? அவன் பூனையை கொஞ்சிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய பூனை, அதுதான் ஆப்ஜெக்ட். ஸோ his gate அதுதான் ஆப்ஜெக்ட். இப்போ நம்ம எப்பயுமே இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டா நமக்கே எது ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது தெளிவாயிடும். They visited the museum. இதில் அவர்கள் மியூசியத்தை பார்த்தார்கள், மியூசியத்தை போய் பார்த்தார்கள் அப்படின்னு வரும். அப்போது அவர்கள்ங்கிறது தான் சப்ஜெக்ட். அவங்க வந்து எதை பார்த்தாங்க? மியூசியம், அதுதான் ஆப்ஜெக்ட்.
அடுத்தது mom is preparing snacks. Mom தான் இங்கே சப்ஜெக்ட். அவங்க தயாரிச்சுட்டு இருக்காங்க எதை? ஸ்நாக்ஸை, சிற்றுண்டி. அப்போது அதுதான் ஆப்ஜெக்ட். இது is writing a letter to his friend. அவன் தன் நண்பனுக்கு ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறான். இதில் அவனை பற்றியது, அவன் தான் சப்ஜெக்ட். அவன் என்ன செய்கிறான்? கடிதம் எழுதிட்டுருக்கான். யாருக்கு? நண்பனுக்கு எழுதுறான். இப்போ நம்ம இந்த கேள்வி எப்படி பார்க்கணும்? அவன் நண்பனுக்கு எழுதி கொண்டிருக்கிறான். எதை? கடிதத்தை. அப்போது அந்த கடிதம்ங்கிறது தான் ஆப்ஜெக்ட். அப்போ ஒரு வாக்கியத்தில் சப்ஜெக்ட் எது ஆப்ஜெக்ட் எது அப்படிங்கிறது இப்போ ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சப்ஜெக்ட்டுங்கிறது ஒரு செயலை செய்யக்கூடிய ஒன்று, ஆப்ஜெக்ட்டுங்கிறது அந்த செயலை பெற்றுக்கொள்ளும் இடத்தில் இருப்பது. அவன் வந்து ஒரு லெட்டர் எழுதுகிறான் அப்படின்னா அவன் எதை எழுதுகிறான், எதை, அந்த கேள்வியை கேட்டால் நமக்கே வந்து இந்த விடை, அதற்கான விடை தான் அந்த ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.